ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம். I am that. ஸ்ரீ நிசர்கதர்த்த மஹராஜ். அறியாமையை அடையாளம் கண்டுகொள்ளலாம், ஞானத்தை அல்ல. கேட்பவர், பல வருடங்களாக உங்களுடைய போதனை ஒரே மாதிரியாக இருக்கிறது. நீங்கள் எங்களுக்கு சொல்வதில் எந்த முன்னேற்றமும் இருப்பது போல தெரியவில்லை. மகாராஜ், ஒரு மருத்துவமனையில் நோயுற்றவர்களுக்கு வைத்தியம் செய்யப்பட்டு அவர்கள் சுகம் அடைகிறார்கள். அவர்களுக்கு செய்யப்படும் மருத்துவம் மாற்றம் அதிகமில்லாத வழக்கமானதுதான். ஆனால் உடல் நலம் என்பதில் சலிப்புத்தன்மை கிடையாது. என்னுடைய போதனைகள் வழக்கமானதாக இருக்கலாம், ஆனால் அதன் பலன் ஒருவருக்கு ஒருவர் புதிது புதிதாக இருக்கும். கேட்பவர், ஆத்ம ஞானம் அடைதல் என்றால் என்ன? ஞானமடைந்த மனிதர் யார்? ஞானி எவ்வாறு அடையாளம் கண்டுகொள்ளப்படுவார்? மகாராஜ், ஞானத்திற்கு தனிப்பட்ட அடையாளங்கள் கிடையாது. அறியாமையை மட்டும்தான் அடையாளம் காணலாம், ஞானத்தை அல்ல. ஞானியும் தன்னை ஒரு முக்கியமானவராக காட்டிக்கொள்ள மாட்டார். தங்களின் சிறப்பையும் தனித்துவத்தையும் பறைசாற்றும் எவரும் ஞானி அல்ல. தனிப்பட்ட நபர் தன்மையில் சில வழக்கத்திற்கு மாறான முன்னேற்றங்களை ஞானம் என்று புரிந்து கொள்கிறார்கள். ஞானிக்கு தன்னை ஞானியாக வெளிக்காட்டுவதற்கு சிறிது கூட முனைப்பு இருக்காது. அவர் தன்னை முழுமையாக இயல்பானவராக தன் மெய்யான நிலையில் உறுதியாக இருப்பார். தன்னை சர்வ வல்லமையுடையவராகவும் சர்வ ஞானமும் பெற்றவராகவும் கடவுளாகவும் பறைசாற்றுவது அறியாமையின் தெளிவான அறிகுறி. கேட்பவர், ஞானி தன்னுடைய அனுபவங்களை அறியாமையுடன் இருப்பவர்களிடம் பகிர்ந்து கொள்வாரா? ஞானத்தை ஒரு மனிதரிடமிருந்து மற்றொருவருக்கு பரப்ப முடியுமா? மகாராஜ், ஆமா, முடியும். ஞானியின் வார்த்தைகளுக்கு மனதில் இருக்கும் அறியாமையையும் இருளையும் போக்கும் சக்தி உள்ளது. வார்த்தைகள் முக்கியமல்ல, அவற்றிற்கு பின்னால் இருக்கும் சக்தியால் காரியங்கள் செய்து முடிக்கப்படுகின்றன. கேட்பவர், அது என்ன சக்தி? மகாராஜ், அது சுயத்தை அறிந்து கொள்வது மற்றும் தன்னுடைய நேரடி அனுபவத்தை அடிப்படையாக கொண்ட திடமான நம்பிக்கையின் சக்தி. கேட்பவர், சில ஞானம் அடைந்தவர்கள் அறிவை சம்பாதிக்க வேண்டும், அது மற்றவர்களிடமிருந்து பெறுவது அல்ல என்று சொல்கிறார்கள். மற்றவர்கள் கற்பிக்க மட்டுமே முடியும், ஆனால் கற்பது ஒருவர் தானே சொந்தமாக செய்வது. மகாராஜ், இதுவும் அதற்கேதான் வருகிறது. கேட்பவர், பலர் யோகாவை வருடக்கணக்கில் பயிற்சி செய்தும் பலன் எதுவும் பெறுவதில்லை. அவர்களுடைய தோல்விக்கு என்ன காரணம்? மகாராஜ், சிலர் தங்களுடைய விழிப்புணர்வை தனித்து இருக்க விட்டு மெய் மறந்த நிலையில் இருப்பதில் லயித்து விடுகிறார்கள். முழு விழிப்புணர்வும் இல்லாமல் என்ன முன்னேற்றம் இருக்க முடியும்? கேட்பவர், பலர் சமாதி நிலையை பயிற்சி செய்கிறார்கள். சமாதி நிலையில் விழிப்புணர்வு மிகவும் தீவிரமாக இருக்கும். ஆனாலும் அது எந்த விளைவையும் கொடுப்பதில்லை.
மகாராஜ், என்ன விளைவுகளை எதிர்பார்க்கிறாய்? ஞானம் எதற்காக ஒன்றின் விளைவாக இருக்க வேண்டும்? ஒன்று மற்றொன்றிற்கு வழிவகுக்கிறது. ஆனால் ஞானம் என்பது காரண காரியங்களாலும் விளைவுகளாலும் கட்டுப்படுத்தப்பட்டதல்ல. அது காரண காரிய தன்மைக்கு முற்றிலும் அப்பாற்பட்டது. ஞானம் என்பது ஆத்ம நிலை. யோகி பல அதிசயங்களை தெரிந்து கொள்வார். ஆனால் தன் சுயத்தை பற்றி அவருக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கலாம். ஞானி பார்ப்பதற்கும் உணர்வதற்கும் மிகவும் சாதாரணமாக தெரிவார். ஆனால் தன் சுயத்தை அவர் நன்கு அறிவார். கேட்பவர், பலர் சுயத்தை பற்றி அறிய முழு முயற்சி செய்கிறார்கள். ஆனால் பலனில்லை. அதற்கு என்ன காரணம்? மகாராஜ், அறிவின் மூலத்தை அவர்கள் போதுமான அளவிற்கு ஆராயவில்லை. அவர்களுடைய உணர்ச்சிகள், உணர்வுகள், எண்ணங்கள் ஆகியவற்றை அவர்கள் நன்கு அறிய மாட்டார்கள். இது தாமதத்திற்கு காரணமாக இருக்கலாம். மற்றொரு காரணம் இன்னும் சில ஆசைகள் இருப்பது. கேட்பவர், சாதனாவில் ஏற்ற தாழ்வுகளை தவிர்க்க முடியாது. இருப்பினும் அவற்றை பொருட்படுத்தாமல் தீவிரமான தேடுதல் உடையவர் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார். அம்மாதிரியான தேடுதல் உடையவருக்கு ஞானி என்ன செய்ய முடியும்? மகாராஜ், தேடுபவர் தீவிரமாக இருந்தால் ஒளியை கொடுக்க முடியும். ஒளி எல்லோருக்குமானது, எப்போதும் இருப்பது. ஆனால் தேடுபவர்கள் சிலரே. அந்த சிலரிலும் தயாராக இருப்பவர்கள் அபூர்வம். இதயமும் மனமும் கனிந்திருப்பது அத்தியாவசியம். கேட்பவர், உங்களுடைய ஆத்ம ஞானத்தை முயற்சியினால் பெற்றீர்களா அல்லது குருவின் அருளினாலா? மகாராஜ், அவருடையது போதனை, என்னுடையது அதன் மீது நம்பிக்கை. அவர் மீது நான் வைத்திருந்த நம்பிக்கை அவருடைய வார்த்தைகளை உண்மை என ஏற்க வைத்தது, அவற்றில் ஆழமாக செல்ல வைத்தது, அவற்றுடன் வாழ வைத்தது. அவ்வாறுதான் நான் யார் என்பதை அறிந்தேன். சத்குருவும் அவருடைய வார்த்தைகளும் அவரை நம்ப வைத்தன. என்னுடைய நம்பிக்கை பலன் அளித்தது. கேட்பவர், ஆனால் ஒரு குரு வார்த்தைகள் இல்லாமல் நம்பிக்கையற்றவருக்கு எந்த விதத்திலும் தயாராகாமல் இருப்பவருக்கு சுலபமாக சுயமறிதலை கொடுக்க முடியுமா? மகாராஜ், ஆமாம், முடியும். ஆனால் அவ்வாறு பெற்றுக்கொள்ள யார் இருக்கிறார்கள்? நான் என் சத்குருவிடம் மிகவும் ஒத்திசைவாக இருந்தேன். அவரை முற்றிலுமாக நம்பினேன். என்னிடம் எதிர்ப்பு என்பது மிக மிக குறைவு. ஆகையால் அவை எல்லாம் சுலபமாகவும் விரைவாகவும் நடந்தன. ஆனால் எல்லோரும் அவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள் அல்ல. ராஜச குணமும் தாமச குணமும் அடிக்கடி குறுக்கே நிற்கின்றன. அவற்றை கண்டுபிடித்து நீக்கும் வரை முன்னேற்றம் மெதுவாகத்தான் இருக்கும். வெறும் தொடுதலால் அந்த கணத்தில் ஞானம் பெற்ற அனைவரும் அதற்கு தயாராக இருந்திருப்பார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் மிக குறைவானவர்களே. பெரும்பாலானவர்களுக்கு முதிர்வதற்கு அவகாசம் தேவைப்படுகிறது. சாதனா முதிர்வதை வேகப்படுத்தும்.
கேட்பவர், எது ஒருவரை முதிர வைக்கிறது? முதிர வைக்கும் காரணி என்ன? மகாராஜ், பக்திதான். அது முழு ஈடுபாட்டுடன் கூடிய தீவிரத்தன்மை. எல்லோரையும் விட சுயம் அறிந்தவர், மிகவும் முழு ஈடுபாட்டுடன் கூடிய தீவிரமானவர். அவர் எதை செய்தாலும் அதை முழுமையாக செய்வார். நேர்மையான ஒருமைப்பாடு உன்னை மெய்யிடம் கொண்டு போய் சேர்க்கும். கேட்பவர், நீங்கள் உலகில் உள்ள அனைவரையும் நேசிக்கிறீர்களா? மகாராஜ், நீ அடிபட்டால் அழுகிறாய். ஏன்? ஏனெனில் உன்னை நீ நேசிக்கிறாய். உன் அன்பை உன் உடலுக்கு மட்டும் என்று அடக்கிக் கொள்ளாதே, அதை திறந்து வை. பிறகு அது எல்லோருக்குமான அன்பாக ஆகும். பொய்யான சுய அடையாளங்கள் வீசி எறியப்பட்டால் மிஞ்சுவது எல்லோரையும் அணைக்கும் அன்பாகும். உன்னை பற்றிய எல்லா கருத்துக்களையும் விட்டுவிடு. நீ தெய்வீக மாணவன் என்னும் கருத்தையும் கூட. எந்த சுய அடையாளமும் சொல்லத்தக்கதல்ல. கேட்பவர், நான் சத்திய பிரமாணங்களினால் ஓய்ந்து விட்டேன். சாதனாவிலும் ஓய்ந்து விட்டேன். அவை என் நேரத்தையும் சக்தியையும் எடுத்துக்கொண்டு எந்த விளைவையும் கொடுப்பதில்லை. நான் மெய்யை இங்கேயே இப்போதே வேண்டுகிறேன். நான் அதை பெற முடியுமா? மகாராஜ், கண்டிப்பாக முடியும். நீ உன் சாதனா உட்பட எல்லாவற்றிலும் உண்மையாகவே சலித்து போயிருந்தாள், நீ உலகத்திடமிருந்தும் கடவுள் உட்பட எதையும் வேண்டாதிருந்தாள், எதுவும் தேவைப்படாமல் இருந்தாள், எதையும் தேடாதிருந்தாள், எதையும் எதிர்பார்க்காமல் இருந்தாள், உச்ச உயர்வு நிலை வேண்டப்படாமலும் எதிர்பார்க்காமலும் உன்னிடம் வரும். கேட்பவர், ஒருவர் குடும்ப வாழ்க்கையிலும் லோகாயத விஷயங்களில் மூழ்கி இருந்து கொண்டு வேத நூல்களில் கூறியவாறு சாதனாவை முறைப்படி செய்து கொண்டிருந்தால் பலன் பெறுவாரா? மகாராஜ், ஏதாவது பலன் அவருக்கு கிடைக்கும். ஆனால் பட்டுப்பூச்சி கூடு போல லோகாயத விஷயங்களால் அவர் சுற்றப்பட்டிருப்பார். கேட்பவர், பல ஞானிகள் நீ முதிர்ந்து தயாராக இருந்தால் ஞான லாபம் அடைவாய் என்று சொல்கிறார்கள். அவர்கள் சொல்வது உண்மையாக இருக்கலாம். ஆனால் அவற்றால் பிரயோஜனம் மிக குறைவு. காலம் தேவைப்படுகின்ற முதிர்வையும் முயற்சி தேவைப்படுகின்ற சாதனாவையும் தவிர்த்து வேறு ஒரு வழி இருக்க வேண்டும். மகாராஜ், அதை ஒரு வழி என்று சொல்லாதே. அது ஒரு வகையான செயல்திறம். அது அது கூட இல்லை. திறந்தவாறும் அமைதியாகவும் இரு, அவ்வளவுதான். நீ தேடுவது உனக்கு மிக அருகாமையில் இருக்கிறது. அங்கு அதற்கு ஒரு வழிக்கான இடமே இல்லை. கேட்பவர், இந்த உலகத்தில் அஞ்ஞானிகள் பலர் இருக்கிறார்கள், ஞானிகள் மிகச் சிலரே. இதற்கு என்ன காரணம்? மகாராஜ், மற்றவர்களை பற்றி அக்கறை கொள்ளாதே. உன்னை கவனித்துக்கொள். நீ இருக்கிறாய் என்று நீ அறிவாய். உன்னை பெயர்களால் சுமைப்படுத்திக் கொள்ளாதே. வெறுமனே இருப்பது போல இரு. உனக்கு நீ கொடுக்கும் பெயரும் வடிவமும் உன் மெய்யான தன்மையை மறைக்கின்றன. கேட்பவர், ஞான லாபம் பெறுவதற்கு முன்பே ஒருவருக்கு ஏன் தேடுதல் முடிவடைகிறது? மகாராஜ், மெய்யறிதலின் மேல் கொள்ளும் ஆசைதான் ஆசைகளிலேயே மிகப்பெரிய ஆசை.
இருப்பினும் அதுவும் ஒரு ஆசைதான். மெய்யின் அனுபவத்தை பெற எல்லா ஆசைகளையும் விட்டுவிட வேண்டும். நீ இருக்கிறாய் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வை. இதுதான் உன் நடைமுறை மூலதனம். அதை பலமுறை உபயோகப்படுத்து, நிறைய லாபம் கிடைக்கும். கேட்பவர், ஏதாவது ஒன்றை அடைவதற்கு தேடுதல் எதற்காக? மகராஜ், உயிர் வாழுதலை தேடுதல்தான். தேடுதல் இல்லாமல் வாழ்க்கை ஒழுங்காக இருக்காது. எல்லா தேடுதலின் முடிவுதான் உச்ச உயர்வான ஆத்மானுபவம். கேட்பவர், உச்ச உயர்வான ஆத்மானுபவம் ஏன் வந்து போக வேண்டும்? மகாராஜ், அது வருவதும் இல்லை போவதும் இல்லை, அது எப்போதும் இருக்கிறது. கேட்பவர், நீங்கள் உங்கள் சொந்த அனுபவத்திலிருந்து பேசுகிறீர்களா? மகாராஜ், ஆமாம். ஆத்மானுபவம் காலமற்ற நிலை, எப்போதும் இருப்பது, இப்போது இருப்பது. கேட்பவர், எனக்கு அது வந்து போகிறது, உங்களுக்கு அவ்வாறில்லை. ஏன் இந்த வித்தியாசம்? மகாராஜ், எனக்கு எந்த ஆசையும் இல்லாமல் இருப்பதாலோ என்னவோ, அல்லது நீ உச்ச உயர்வை போதுமான அளவிற்கு தீவிரமாக தேடாததால் இருக்கலாம். ஆராய்ச்சியை முடிக்க இறுதி கட்டத்தில் போராடுபவனாக நீ உணர வேண்டும். கேட்பவர், என் வாழ்க்கை முழுவதும் நான் போராடுகிறேன். அடைந்ததோ மிக குறைவு. நான் நிறைய வாசித்தேன், நிறைய கேட்டேன், எல்லாமும் வீண். மகாராஜ், கேட்பதும் வாசிப்பதும் உன்னுடைய வழக்கமாக மாறிவிட்டன. கேட்பவர், நான் அதையும் விட்டுவிட்டேன். நான் சமீப காலமாக வாசிப்பது கூட இல்லை. மகாராஜ், நீ எவற்றையெல்லாம் விட்டுவிட்டாய் என்பது இப்போது முக்கியமல்ல. நீ எதை விடவில்லை அதை கண்டுபிடித்து விட்டுவிடு. சாதனா என்பது எதை விட வேண்டும் என்பதற்கான தேடுதல். உன்னை முழுமையாக காலி செய். கேட்பவர், ஒரு முட்டாள் எப்படி ஞானத்தை விரும்ப முடியும்? விரும்புவதற்கு முன் ஒருவர் தான் விரும்பும் ஒன்றை பற்றி அறிந்திருக்க வேண்டும். உச்ச உயர்வானதை பற்றி தெரியாமல் எப்படி அதை விரும்ப முடியும்? மகாராஜ், மனிதன் இயற்கையாக முதிர்ந்து மெய்யறிதலுக்கு தயாராகிறான். கேட்பவர், ஆனால் முதிர்வதற்கான காரணம் என்ன? மகாராஜ், சுயத்தை பற்றிய ஞாபகம், நான் என்பதை பற்றிய பிரக்ஞை அவனை வலிமையுடனும் வேகமாகவும் முதிர செய்கிறது. உன்னை பற்றிய எல்லா கருத்துக்களையும் விட்டுவிட்டு வெறுமனை எப்படி இருக்கிறாயோ அப்படி இரு. கேட்பவர், நான் எல்லா வழிகள், உபாயங்கள், திறமைகள், யுக்திகள் மற்றும் இது போன்ற எல்லா மனோவயப்பட்டவற்றாலும் ஓய்ந்து போய்விட்டேன். மெய்யை நேரடியாகவும் உடனடியாகவும் உணர ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா? மகாராஜ், உன் மனதை உபயோகப்படுத்துவதை நிறுத்திவிட்டு என்ன நடக்கிறது என்று பார். இது ஒன்றை மட்டும் சரியாக செய், அவ்வளவுதான். கேட்பவர், நான் இளமையாக இருந்தபோது ஒன்றுமே இல்லாதவனாக, ஆனால் முழு விழிப்புடன் இருப்பதாக குறுகிய ஆனால் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான உணர்வுகள் எனக்கு வருவதுண்டு. ஆனால் அதிலுள்ள அபாயம் என்னவென்றால் ஒருவருக்கு கடந்து போன கணங்களை ஞாபகத்திலிருந்து திரும்பவும் உருவாக்குகின்ற ஆசை இருப்பதுதான்.
மகாராஜ், இவையெல்லாம் கற்பனை. விழிப்புணர்வின் ஒளியில் எல்லா விதமானவையும் நடக்கின்றன. ஒருவர் எதற்கும் சிறப்பான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை. ஒரு பூவை காண்பது கடவுளை காண்பதை போன்றே அதி அற்புதமானது. அவை இருப்பதை போன்றே இருக்கட்டும். எதற்காக அவற்றை ஞாபகம் வைத்திருக்க வேண்டும்? பிறகு ஞாபகத்தை ஏன் ஒரு பிரச்சனையாக்க வேண்டும்? அவற்றை பற்றி கண்டுகொள்ளாமல் இரு. அவற்றை உயர்வானவை மற்றும் தாழ்வானவை, அகம் சார்ந்தவை மற்றும் புறம் சார்ந்தவை, நீடித்திருப்பவை மற்றும் கனம் நெறித்தது என்று பாகுபடுத்தாதே. அவற்றிற்கு அப்பால் செல். அவற்றின் மூலத்திற்கு செல். எது நடந்தாலும் மாறாமல் இருக்கின்ற சுயத்திடம் செல். நீ இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறாய் என்னும் உன் உறுதியான எண்ணத்தால் தான் நீ வலிமையற்று இருக்கிறாய். உண்மையில் இந்த உலகம் உனக்குள் உன்னால் திரும்ப திரும்ப உருவாக்கப்படுகிறது. உன் சுய இருத்தலின் மூலமாகிய ஒளியில் எல்லாமும் வெளிப்படுவதை பார். அந்த ஒளியில் அன்பும் அளவற்ற சக்தியும் இருப்பதை நீ காண்பாய். கேட்பவர், நானே அந்த ஒளியாக இருந்தால் எப்படி அதை நான் அறியாமல் இருப்பேன்? மகாராஜ், அதை அறிய உனக்கு அறிவும் அறியும் மனமும் அறியக்கூடிய திறமை உடைய மனம் தேவை. ஆனால் உன் மனம் எப்பொழுதும் ஓடிக்கொண்டிருக்கிறது. நிலையாக இருப்பதே இல்லை. முழுமையாக பிரதிபலிப்பதே இல்லை. கண்ணோயுற்றிருந்தால் நீ எப்படி நிலவை அதன் முழு அழகுடன் பார்ப்பாய்? கேட்பவர், சூரியன் நிழலுக்கு காரணமாக இருந்தாலும் நிழலில் சூரியனை பார்க்க முடியாததை போன்றது இது என்று சொல்லலாமா? அதற்கு ஒருவர் திரும்பி பார்க்க வேண்டும். மகாராஜ், மறுபடியும் சூரியன், பொருள், நிழல் என்னும் முத்தன்மையை திருப்புடியை நுழைத்து விட்டாய். மெய்யில் அவ்வாறான பிரிவுகள் இல்லை. நான் சொல்லிக் கொண்டிருப்பதற்கும் இருமை முத்தன்மை அவற்றிற்கும் எந்தவிதமான சம்பந்தமும் இல்லை. மனதளவிற்கும் வார்த்தைகளாகவும் மாற்றாதே. வெறுமனே பார், இருப்பது போல இரு. கேட்பவர், இருப்பது போல் இருப்பதற்கு நான் என்ன பார் நான் பார்க்க வேண்டுமா? மகாராஜ், நீ யார் என்று பார். மற்றவர்களை கேட்காதே. உன்னை பற்றி மற்றவர்கள் சொல்ல கேட்காதே. உனக்குள் பார். குரு உனக்கு இதைத்தான் சொல்வார். ஒரு குருவிடமிருந்து மற்றொருவரிடம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா கிணற்றிலும் ஒரே தண்ணீர் தான் இருக்கிறது. நீ அருகாமையில் உள்ளதிலிருந்து நீரை எடு. என்னை பொறுத்தவரை தண்ணீர் எனக்குள் இருக்கிறது. நானேதான் தண்ணீர். தொடரும். ஓம்.